Okay, your time start now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு பாண்டி முனீஸ்வர் துணையோடு P A S army அவரது வேதா காலை. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு களம் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் குன்னத்தூர் மகாலட்சுமி அம்மன் துணையோடு காளியம்மன் ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு பெற பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் துடிப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்? சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு பாண்டி முனீஸ்வரர் துணையோடு P S army அவரது வேதா காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றியம் குன்னத்தூர் மகாலட்சுமி அம்மன் துணையோடு ஐயனார் காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கலச சமுத்திரம் லட்சுமணன் சர்வையார் அவர்கள் இந்த மாட்டிற்கு ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்றார். எண்ணற்ற பரிசு தொகை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா
நாளைய வரலாறு
வரலாற்றை பதிக்க போவது ராமநாதபுரம் மாவட்டமா
மதுரை மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு பாண்டி முனீஸ்வரர் துணையோடு P A S army அவரது வேதா காலை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றியம் குன்னத்தூர் மகாலட்சுமி அம்மன் துணையோடு ஐயனார் காளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கைலாச சமுத்திரன் லட்சுமணன் சர்வையார் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
வட்டம் போட்ட கழுத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரளா,
மேனியை சூடேற்றி
மூளையை உருக்கேத்தி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிழுக்கு
நீயே திமிரென ஆடுகின்ற காளையா
காலை அருகலா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓடுகின்ற ஒற்றை காளையா இல்லை ஓடவிட்டு அணைகின்ற ஒன்பது வீரர்களா? அடுத்தபடியாக மேலமங்கலம் விவி அரவிந்தன் காலை புளியங்குடிப்பட்டி பொன்னலியம்மன்களா. அப்ப மாடு வந்துருச்சு பொன்னலியம்மன்களா, அப்ப கேட்குதா? அது வரைக்கும் வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டனா?
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இருவெளி ஆட்டமா
பலவிழி ஓட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற ஒற்றை சிங்கமா?
அந்த காளையனை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டி பறித்திட வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நீடித்துக் கொண்டே இருக்கின்றது. எங்க அந்த போட்டியில அதில் ஒட்டி காலையும் சிறந்த
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஜோர கைதட்டி. எங்க போட்டினா இதுல ஓட்டி
காலை நேரத்திலே கண்கொள்ளா ஆட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் மாட்டோம்.
மாலை நேர பொழுதிலே மனதுக்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் நம் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான பாரனூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது.
பாசத்தை வெளிக்காட்டும் பாரனூர் வள்ளிலை காலையும் துடிதுடிக்கின்றன.
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ அப்போ நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே சப்சிடிக்கு வேற ஆறாவது பண்ணக்கூடாது. மாட விட்டுறா, மாட விட்டுறா. நடந்து முடிந்த சுற்று மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றிய குன்னத்தூர் மகாலட்சுமியின் துணையோடு ஐயனார் காளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்ட பிரசாந்த் வீரர்கள்.
டீம் அண்ணே வாங்கண்ணே. மேலமங்கலம் விஏஓ அரவிந்த மனவர் காளை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக புளியங்குடிப்பட்டி பொன்னாளிகம்மன் குழு விரைந்து வாடிவாசல் வந்துருங்க.